நாங்கள் போனோம் kerala, ஒரே இருந்துச்சு மழை சாரலா. இந்த மலையிலையும் ட்ரெயின் அழகாக போயிட்டு இருந்துச்சு. kerala ஃபுல்லாகவே பயங்கர மழையாயிருச்சு. இந்த மலையில் ஃபால்ஸ் மாதிரி இருக்கிற பிளேஸில் தண்ணி வேறு லெவலில் விழுந்துட்டு இருந்துச்சு. வேறு பிளேஸ் போகலான்னு பார்த்தோம்னா ஃபுல்லாக பனிமூட்டம் ஆயிருச்சு, ரோடே தெரியலை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பனிமூட்டமாக போயிடுச்சுன்னு நினச்சோம்னா அடுத்த ஒரு பிரச்சனை, மலையில் ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆயிருச்சு, வெள்ளம் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. கேரளாவில் மழையும் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு வழியாக கேரளாவில் வீட்டை ரீச் பண்ணிட்டோம். ஓகே, வெளியே வந்து இந்த மலையில் ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு ஒரு டீ குடிச்சோம்னா அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு பிளேஸுக்கு போகலான்னு நாங்கள் போனோம். இப்போ நம்ம கேரளாவில் ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பயங்கர மலையில் அந்த நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட வியூ பாயிண்ட்ல இருந்து அங்கே பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. இங்கே kerala தென்மலையில் போட் ரைடு பண்ணக்கூடிய பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மலையிலையும் போட் ஓடிட்டு இருந்தாங்க. ஓகே, வெஞ்சர் ஃபால்ஸ் போகலான்னு பார்த்தோம்னா அங்கேயும் இந்த மலையில் பயங்கரமாக தண்ணி விழுந்துட்டு இருந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் இது நம்ம வெஞ்சர் ஃபால்ஸ்னு சொல்ல முடியாது, வெஞ்சர் ஃபால்ஸோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபால்ஸ் தான் இது. ஓகே, கேரளாவில் இங்கே முக்கியமான பிளேஸை பார்க்க வந்தோம்னா அதை விட இங்கே மழை பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய், see you.